முப்பத்தி ஓராவது பதிகம் கண்டப்பத்து திருச்சிற்றம்பலம் இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரகில் வீழ்வேற்கு சிந்தை தானை தெளிவித்து சிவமாக்கியனையாண்ட அணிகொள் தில்லை கண்டே வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வைதி கிடப்பேனை எனை பெரிதும் ஆட்கொண்டேன் பிறப்பருத்த இலியை அனை தொழும் தில்லை அம்பலத்தை கண்டேனே ஒரு தெரியா காலத்தே உள் புகுந்தன் உள மண்ணி கருத்திருத்தி ஊன் போக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் பதத்தை அருத்தினால் நாயேன் அணிகொள் தில்லை கண்டேனே கல்லாத புல்லறிவில் கடைப்பட்டனாயேனை வல்லாளனாய் வந்து இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் மறுத்தானை எல்லோரும் இறஞ்சு தில்லை அம்பலத்தை கண்டேனே சாதிகூலம் பிற பெண்ணும் சுழிபட்டு தடுமாறும் அதமளி தாட்கொண்டு பேதை குணம் பிறருவம் மாய்த்து கொதில முதானானை குலாவுத்தில் கண்டேனே பிறவிதனை அறமாற்றி பினிமூப்பென்றவை இரண்டும் உறவினோடு மொழிய சென்று உலகுடைய ஒரு முதலை செரி பொ நகர் திருச்சிற்றம்பலம் மண்ணி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே பத்திமையும் பரிசும் இல்லா பசுபாசும் அரு தருளி பித்தனிவன் என்ன என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமேனும் தின் கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே அளவிலா பாவகத்தால் அமு குண்டிங் அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவிலாந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவிலவானவரும் தொழும் தில்லை கண்டேனே பாங்கினோடு பரிசொன்றும் நாயே ஓங்கி உள தொழி வளர உலப்பில அன்பருளி வாங்கி வினை வீனை வான் கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே பூதங்கள் ஐந்தாகி புலனாகி போறியாகி பேதங்கள் தூமாய், வேதமீல பெருமயனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளருளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதே தும் விலங்கு தில்லை கண்டேனே வேதங்கள் தொழுதே தும் விலங்கு தில்லை கண்டேனே திருச்சிற்றம்